எல்எஸ்ஆர்டபிள்யூ சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒன்பதாம் வகுப்பில் ஏறு தழுவுதல் என்ற பாடத்தை பார்க்க போகிறோம். இயல் மூன்று. இது வந்து ஏறு தழுவுதல் அப்படிங்கிற ப தலைப்பை பார்க்கும்போதும் இந்த படத்தை பார்க்கும்போதுமே உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு மாடுபிடி விளையாட்டை பற்றின ஒரு பாடம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து முழுக்க முழுக்க பண்பாடு சார்ந்து இது கொடுத்துருக்காங்க. கலாச்சாரம், நம்ம முன்னோர்கள் சங்க இலக்கியங்களில் எப்படி விளையாண்டாங்க அப்படின்னு சொல்கிறத கொடுத்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையோடு இணைந்தும் பிற உயிரினங்களோடு இணைந்தும் வாழ்ந்தார்கள் இல்லையா? இயற்கையோடு இருந்தால் சூரியன், மரம், செடி, கொடி, இவர்களோடு இணைந்து, இயற்கையோடு இணைந்து அந்த சூரியனெல்லாம் வழிபடுறது, இந்த மாதிரி இயற்கையோடு இணைந்தும் பிற உயிரினங்கள், பறவைகள், மாடு, கோழி, இது மாதிரி எல்லா உயிரினங்களோடும் இணைந்தும் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதுக்கான நிறைய சான்றுகள் இருக்குது. சான்றுனா ப்ரூஃப், சான்றுகள் இருக்குது. இதில் ஒரு விளையாட்டு வந்து ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் அப்படின்னும் போது எருது, எருதுகளோட எப்படி அவங்க வந்து விளையாட்டை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்க இந்த பாடத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே, இலக்கியங்களில் ஏறு தழுவுதல். இலக்கியத்தில் எப்படி ஏறு தழுவுதல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சங்க இலக்கியமான கலித்தொகையில் ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்க இலக்கியத்தில் வந்து கலித்தொகைன்ற ஒரு நூலில் ஏறு தழுவுதல் பற்றி கொடுத்துருக்காங்களா. அதில் வந்து முல்லை நில ஆயர்கள் பங்கேற்கும் இந்நிகழ்வு அவர்களது வீரத்தினை மெய்ப்பிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. முல்லை நிலம் இல்லை, முல்லை நிலம்னா காடும் காடு சார்ந்த இடத்தை தான் அந்த காலத்தில் வந்து முல்லை நிலம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நிலத்தில் வந்து வீரர்களுடைய வீரத்தினை மெய்ப்பிக்கக்கூடியதாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான பாட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. எழுந்தது துகள் ஏற்றினர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த காளை வந்து அந்த எருது வந்து என்ன பண்ண, அந்த காளை வந்து என்ன பண்ணால் பெருத்த திமில், திமில்னா முதுகில் வந்து பெருசாக அந்த உருண்டையாக இருக்கும் இல்லையா, அதை தான் திமில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திமில் வந்து பெருசாக இருக்குமா அந்த காளைக்கு. அதனோட காலை வந்து என்ன பண்ணுமா, கீழே மண்ணை போட்டு கிளறும் போது அதிலிருந்து கீழே இருக்கிற மண் துகள் வந்து அப்படியே பறக்குமா. அதை புழுதின்னு சொல்லுவாங்க. இங்கே அதை தான் கொடுத்துருக்காங்க. புழுதி வந்து மேலே அப்படியே கிளம்புதான். அதை அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். திமில் பெருத்த காளைகள் பல காலாலே தலை தரையை கிளறி புழுதியை எழுப்பின. சில நிலத்தை நொறுக்கின, சில தம்முள் முரண்பட்டு ஒன்றோடு ஒன்று மோதின.
சில மண்டியிட்டு பாய்ந்தன. இதெல்லாம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இதன் இந்த காளைகள் மிடுக்குடனும் வீரத்துடனும் போருக்கு செல்லும் மருத நிலத்து போர் வீரர்களை போல் இருந்ததாம். மருத நிலம், வயலும் வயல் சார்ந்த இடமும் மருத நிலம் சொல்லுவாங்க இல்லையா, அது அந்த அந்த நிலத்து மருத நிலத்து மக்கள் போருக்கு செல்ற மாதிரி இருந்துதான் இந்த காளைகள் வந்து செய்யக்கூடிய நடைகள் வந்து அப்படி இருந்துதான். அதற்கான பாடலும் இங்கே கலித்தொகை பாடல் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது கலித்தொகை தவிர, கலித்தொகை மட்டும்தான் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. வேற என்ன நூல்கள் எல்லாம் இருக்குது இந்த ஏறு தழுவுதல் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சிலப்பதிகாரம் முதலான இலக்கியங்களிலும் புறம்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏறு தழுவுதல் பற்றி பிற்கால சிற்றிலக்கியங்களுள் ஒன்றான பள்ளு இலக்கியத்திலும் குறிப்புகள் உள்ளன. இதில் வந்து பள்ளு இலக்கியத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கலித்தொகையில் வந்து ஏறு தழுவுதல் சொல்கிறாங்க. பள்ளு இலக்கியத்தில் வந்து எருது கட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையம்மன் பள்ளு பதிவு செய்துள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் வந்து இலக்கியத்தில் ஏறு தழுவுதல் என்ற தலைப்பில் இதை கொடுத்துருக்காங்க. அடுத்த தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தொல் சான்றுகள். தொல் சான்றுகள்னா பழமையான சான்றுகள், பழமையான ப்ரூஃப். நம்மளுக்கு என்ன ப்ரூஃபோடு இப்போ சொல்கிறாங்க நம்மளுக்கு. ஏறு தழுவுதல் குறித்த பல நடுக்கற்கள், புடைப்பு சிற்பங்கள். புடைப்பு சிற்பங்கள்னா வந்து அதாவது ஒரு பெரிய கல்லில் வந்து கல்லுலேயே வந்து சிலைகளை செதுக்குறாங்க இல்லையா, அதை தான் வந்து புடை புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கண்டறியப்பட்டுள்ளன. தமிழகத்தில் வந்து பல்வேறு இடத்துல இந்த புடைப்பு சிற்பங்களையும் நடுக்கற்களையும் வந்து கண்டெடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து சேலம் மாவட்டத்தில் எருது விளையாடி அங்கே ஒரு எருது அந்த ஒரு கல் எடுத்திருக்காங்க. சேலம் மாவட்டம், உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன், சேலம் மாவட்டத்தில் கண்டெடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரிக்கையூர் கரிக்கையூர் அப்படின்ற ஒரு இடத்துல, அது எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகேயுள்ள கரிக்கையூர் அப்படிங்கிற இடத்துல புடைப்பு சிற்பங்கள் வந்து எடுத்திருக்காங்க. அடுத்தது உசிலம்பட்டி அருகே கல்லுத்து மேட்டுப்பட்டியில் வந்து அதே மாதிரி ப்ரூஃப் இருக்குது, நம்மளுக்கு சான்றுகள் இருக்குது. இப்போ சேலம் மாவட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோத்தகிரி, அதுக்கப்புறம் வந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, இங்கெல்லாம் வந்து எருது விளையாட்டு விளையாடுனதுக்கான சான்றுகள் வந்து இருக்குது. புடைப்பு சிற்பங்களாக இருக்குது, நடுக்கற்களாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதான் தொல் சான்றுகள். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது இலக்கியங்களில் ஏறு தழுவுதல். ஃபஸ்ட்டு எழுத்தால் எழுதி அதற்கான சான்றுகள் இருக்குது. அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து ப்ரூஃபாக வந்து என்ன கொடுத்துருக்காங்க, சான்றாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடுக்கற்கள், புடைப்பு சிற்பங்கள் இதெல்லாமே இருக்குது. அதுக்கப்புறமா வந்து சிந்துவெளி சம சிந்துவெளி நாகரிகத்தில் வந்து கல் முத்திரையே இருக்காம். சிந்துவெளி நாகரிக வரலாற்றிலும் காளை முக்கிய பங்கு வகிக்கின்றது. இம்மக்கள் காளையை தெய்வமாகவே கடவுளாகவே வந்து கும்பிட்டுருக்காங்க. அது வழிபட்டதை அகழ்வாய்வில் கிடைக்கப்பெற்ற சான்றுகள் வாயிலாக நாம் அறிகின்றோம். சிந்துவெளி அகழ்வாய்களில் கண்டறியப்பட்ட மாடு தழுவும் கல் முத்திரை ஒன்று தமிழர்கள் தமிழர்களின் பண்பாட்டு தொல்லியல் அடையாளமாக ஏறு தழுவ ஏறு தழுவுதலை குறிப்பதாக இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சிந்துவெளி கல் முத்திரை அது கிடைச்சிருக்கு. இப்போ நம்மளுக்கு என்னென்ன சான்றுகள் கிடைச்சிருக்கு ஏறு தழுவுதல் விளையாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் மாவட்டத்தில் கரிக்கையூர், சேலம் மாவட்டம், அடுத்தது வந்து கோத்தகிரியில் வந்து கரிக்கையூர், அடுத்தது வந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, இந்த இதிலெல்லாம் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிந்துவெளி நாகரிகத்திலையும் கல் முத்திரை நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? இது தொல் சான்றுகள். அடுத்தது பண்பாட்டு அடையாளம். பண்பாட்டு அடையாளம் அடுத்த டாபிக் என்ன கொடுக்குறாங்கன்னா, ஏறு தழுவுதல் முல்லை நிலத்து மக்களின் அடையாளத்தோடும் மருத நிலத்து வேளாண் குடிகளின் தொழில் உற்பத்தியோடும் பாலை நிலத்து மக்களின் தேவைக்கான போக்குவரத்து தொழிலோடும் பிணைந்து இதுவே வேளாண் உற்பத்தியின் பண்பாட்டு அடையாளமாக நீட்சி அடைந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முல்லை நிலம் காடு காடு சார்ந்த இடம், அப்புறம் வயலும் வயல் சார்ந்த இடமும் மருத நிலம், அப்புறம் பாலை நிலத்து மக்கள். சரிங்களா? இது மூன்றுமே வந்து இந்த மக்கள் எல்லாமே இப்போ முல்லை நிலத்து மக்கள் எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. முல்லை நிலத்து மக்களின் அடையாளத்தோடும் ஏறு தழுவுதல் விளையாட்டு வந்து முல்லை நிலத்து மக்கள் செய்கிறாங்க. நம்ம மருத நிலத்து மக்கள் என்ன செய்கிறாங்க? வயல் வயல் சார்ந்த இடத்துல எருதுகளை வந்து வச்சு நிலத்தை உழுது பயிர் செய்வது. சரிங்களா? இது மாதிரி செஞ்சாங்க மருத நிலத்து மக்கள். பாலை நிலத்து மக்கள் என்ன செய்தாங்கன்னா போக்குவரத்து, அதாவது நடக்கிறது, அந்த அந்த போக்குவரத்துனா அது மேலே வந்து மூட்டைகளை சுமத்தி மாட்டு வண்டி அந்த மாதிரி போக்குவரத்துக்காக எருதுகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். சரிங்களா? இப்போ மருத நில மக்கள், பாலை நில மக்கள், முல்லை நில மக்களை வந்து முல்லை நில மக்கள் மூ மூ மூன்று நில மக்களும் வந்து எருதுகளை வந்து பயன்படுத்தியிருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. அடுத்தது ஏறு ஏர் பூட்டி உழவு செய்ய, இதே தான் ஏர் பூட்டி உழவு செய்தாங்க இல்லையா? அப்புறம் பொங்கல் தினத்தப்ப நம்ம என்ன செய்வாங்க, நம்ம தமிழர் மக்கள் என்ன செய்வாங்க, அதுக்கு காளைக்கெல்லாம் கொம்பு சீவி கழுத்தில் மணி கட்டி அந்த கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து இதெல்லாம் செய்வாங்க இல்லையா? இந்த மா அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு விழா மாதிரி எடுத்து, ஏன்னா அது வந்து ஏர் ஓட்டி அதுக்கப்புறமா பயிர் செய்து நம்மளுக்கு விளைச்சல் கொடுக்குது. நெல் எந்த ஒரு பயிருமே அதனோட உதவி இல்லாமல் நம்மளால் பயிர் எடுத்து எடுக்க முடியாது, சாப்பிட்ற உணவு தய உற்பத்தி செய்ய முடியாது இல்லையா? அதனால் அதை அதையும் ஒரு விழாவாக கொண்டாடினாங்க. அதையும் வச்சு எருதையும் வச்சு விழாவாக கொண்டாடினாங்க. இப்போ இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்துக்குமே மிஷின் வந்துருச்சு. ஏறு ஓட்டுறதுக்கு, பயிர் அறுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே மிஷின் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எருதை தான் வந்து வச்சு ஏர் ஓட்டி, எவ்வளோ நிலங்கள் இருந்தாலும் எருதை வச்சு தான் ஏர் ஓட்டி பயிர் செய்து அறுவடை செய்து அதை மக்கள் உணவாக சாப்பிட்டாங்க. அதனால் ரொம்ப விசேஷமாக கொண்டாடினாங்க பொங்கல் விழாக்கள் எல்லாமே. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. மாடுகளை குளிப்பாட்டி பல வண்ணங்களில் பொட்டிட்டு மூக்கணாங்கயிறு, கழுத்து கயிறு, பிடிக்கயிறு அனைத்தையும் புதிதாக அணிவிப்பர். மூக்கணாங்கயிறுனா மூக்குக்குள்ளே போடுற அந்த கயிறு மூக்கணாங்கயிறு. அப்புறம் கழுத்தில் போட்டு இப்படி நீட்டாக கட்டி வைப்பாங்க இல்லையா, அந்த கழுத்து கயிறு, பிடிக்கிற கயிறு, இது எல்லாமே புதுசாக மாற்றி அதை அழகாக பொட்டெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க இல்லையா, அதுதான். இப்போ கொம்புகளை பிசிறு சீவி, பிசிறு இல்லாமல் சீவுவாங்களாம், அப்படியே ஷார்ப்பாக அழகாக சீவுறது. இதுதான் நாம் சொன்னோம் பார்த்தீங்களா, இதே தான் அழகாக அதுக்கு பெயிண்ட் அடித்து இதெல்லாம் பூ கழுத்தில் பூவெல்லாம் மாட்டுக்கு பூவெல்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு அது கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பண்பாட்டு அடையாளமாக சொல்கிறாங்க. அடுத்தது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏறு தழுவுதல் தமிழகத்தின் வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. அது மாடு பிடித்தல். தமிழகத்தில் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்களாம். ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க மாடு பிடித்தல், மாடு அணைதல், மாடு விடுதல், மஞ்சு விரட்டு, வேலி, மஞ்சு விரட்டு, எருது கட்டி, காளை விரட்டு, ஏறு விடுதல், சல்லிக்கட்டு என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இப்போ இந்த சல்லிக்கட்டுக்கு மட்டும் இங்கே விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க. சல்லிக்கட்டு பேச்சு வழக்கில் திரிபுற்று, சல்லிக்கட்டு அப்படின்றது திரிபுற்று இப்போ ஜல்லிக்கட்டு அப்படின்னு மாறிடுச்சு, ஜா அப்படின்னு வந்துருச்சு. ஜல்லிக்கட்டு என அழைக்கப்படுகிறது. சல்லி என்பது மாட்டின் கழுத்தில் கட்டப்படுகின்ற வளையத்தினை குறிக்கும். புளியங்கொம்பினால் வளையம் செய்து காளையின் கழுத்தில் அணிவிக்கும் வழக்கம் தற்போதும் உள்ளது. அக்காலத்தில் புழங்கிக் கொண்டிருந்த சல்லி நாணயங்களை துணியில் முடித்து மாட்டின் கொம்புகளில் கட்டிவிடும் வழக்கமும் இருந்தது. சல்லி நாணயம், சல்லி நாணயம்னு ஒரு நாணயம், இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அந்த நாணயத்தை வந்து ஒரு துணியில் கட்டி அது கொம்பில் வந்து கட்டி விட்டுருவாங்க. அந்த திமிலை யார் பிடிச்சி அடக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த பண முடிப்பு அப்படின்னு சொல்லி விளையாடினாங்களாம். அதுதான் சல் சல்லிக்கட்டு அப்படின்றது பேர். மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த பண முடிப்பும் சொந்தமாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பண்பாட்டு அடையாளம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது இலக்கியங்களில் ஏறு தழுவுதல், அடுத்தது தொல் சான்றுகள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பண்பாட்டு அடையாளம். இப்போ நான்காவது தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏறு தழுவுதலும் தமிழர் அறமும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏறு தழுவுதல் விளையாட்டில் ஒரு தர்மம் இருக்கும், ஒரு நியாயம் இருக்கும், ஒரு நீதி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதற்கு என்ன என்ன நீதி, என்ன நியாயம், என்ன தர்மம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மேலை நாடுகளில் குறிப்பாக, மேலை நாடுனா வெளிநாட்டில், மேலை நாடுகளில் குறிப்பாக தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டிருக்கும் ஸ்பெயின் நாட்டில், அந்த ஸ்பெயின் நாட்டில் வந்து காளை சண்டையை வந்து தேசிய விளையாட்டாக வச்சுருக்காங்களாம். காளையை கொன்று அடக்குபவனே வீரனாக கருதப்படுவான். காளை அந்த எருதை யாரு கொல்றானோ அவன்தான் வீரனாக சொல்லுவாங்களாம். அவ்விளையாட்டில் ஆயுதங்களை பயன்படுத்துவதும் உண்டு. ஆயுதங்களையும் பயன்படுத்துவாங்களாம் அந்த விளையாட்டில். சில நாட்டு விளையாட்டுகளில் காளையை அடக்கும் வீரன் வென்றாலும் தோற்றாலும், சில இந்த ஸ்பெயின் நாட்டில் இந்த மாதிரி, சில நாட்டில் வந்து ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி அந்த காளை வந்து கொன்னுடுவாங்களாம். சரிங்களா? ஆட்டத்தின் முடிவில் அந்த காளை கொல்லப்படுதலும் உண்டு. மேலை நாடுகளில் ஆண்டு முழுவதும் நடத்தப்படும் காளை விளையாட்டு மனிதனுள் ஒளிந்திருக்கும் வன்மத்தையும் போர் வெறியையும் வெளிப்படுத்துவது போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து மேலை நாட்டு நடக்கிற விஷயம். அப்போ மேலை நாட்டோடையும் இப்போ நம்ம நாட்டையும் இப்போ ஒப்பிட்டு காட்டுறாங்க. இப்போ அந்த நாட்டிலலாம் அப்படி செய்கிறாங்க, இப்போ நம்ம நாட்டில் எப்படி செய்கிறாங்க பாருங்கள். தமிழகத்தில் நடைபெறும் ஏறு தழுவுதலில் காளையை அடக்குபவர்கள் எந்த ஆயுதங்களையும் பயன்படுத்தக்கூடாது. நம்ம நாட்டில் என்ன செய்ய, எந்த ஆயுதங்களையும் பயன்படுத்தக்கூடாது. நிகழ்வின் தொடக்கத்திலும் முடிவிலும் காளைகளுக்கு வழிபாடு செய்வர். ஆரம்பத்தில் அது உள்ள நுழைய சொல்லியும் சரி, முடிஞ்சு அது கிளம்ப சொல்லியும் சரி, வழிபாடு, வழிபாடுனா கும்பிடுறது, வழிபாடு செய்வர். எவராலும் அடக்க முடியாத காளைகளும் உண்டு. எனவே காளைகளும் வெற்றி பெற்றதாக கருதப்படும். அதனால காளைகளும் ஜெயிச்சதா கருதப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சப்போஸ் அடக்க முடியல அப்படின்னா அப்போ அந்த காளை ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அன்பையும் வீரத்தையும் ஒரு சேர வார்த்தெடுக்கும் இவ்விளையாட்டில் காளையை அரவணைத்து அடக்குபவரே வீரராக போற்றப்படுவர். இவ்விளையாட்டில் வந்து என்ன இருக்கு? காளையை அரவணைத்து அடுக்கு அடக்குபவர், அந்த அதாவது எந்த ஆயுதங்களையும் பயன்படுத்தாமல் அடக்குறாங்க இல்லையா, அதனால் வந்து அவனே வந்து வீரன் அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டில் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது நம்மளோட கடமை, நம்ம நம்மளுக்குன்னு ஒரு கடமை இருக்குது இல்லையா, அது என்னன்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த லாஸ்ட்டு தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாக திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டுகால தொன்மையுடையது. இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது ரொம்ப பழமையான ஒரு விளையாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பண்டைய வீர உணர்வை நினைவூட்டும் ஏறு தழுவுதல் விலங்குகளை முன்னிலைப்படுத்தும் வழிபாட்டையும் இயற்கை வேளாண்மையையும் வலியுறுத்தும் பண்பாட்டு குறியீடாகும். நம் முன்னோரின் இத்தகைய பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையும் ஆகும். இந்த ஒரு வீர உணர்வான ஒரு விளையாட்டை வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் பேணி பாதுகாத்து பேணி பாதுகாப்பது நம்மளுடைய கடமையாகும் சொல்லி முடிச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ எல்லாமே ஒரு விளையாட்டுன்னு எடுத்து உங்களுக்கு பாடமாக கொடுத்துருக்காங்கன்னா அதில் உள்ள நல்ல விஷயங்கள் எப்படிலாம் விளையாண்டாங்க, அதுக்கான இலக்கியங்கள் என்ன சொல்லியிருக்கு, சான்றுகள் என்ன சொல்லியிருக்கு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பண்பாட்டு அடையாளங்கள்லாம் என்னென்ன அடையாளம்லாம் இருக்குது, அடுத்தது நம்மளோட கடமை என்ன, நம்மளுக்கு ஏன் இந்த பாடம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு உங்களுக்கு அருமையாக இந்த பாடம் வந்து விளக்கியிருக்காங்க. படத்தோடு ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. இது எல்லா கிராமங்களிலும் இந்த பொங்கல் சமயங்களில் நிறைய எல்லா கிராமங்கள்லையும் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா இந்த விளையாட்டை அதிகமாக விளையாடுவாங்க. சரிங்களா? இந்த நான் சொன்னது உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். புரிந்திருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.